வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்னைக்கு நம்முடைய சேனலில் ஒரு ப்ரீமியம் இயர்பட்டை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பெல்கினுடைய சவுண்ட் ஃபோம் ரிதம் TWS earbud தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு ப்ரீமியம் இயர்பட்னு சொல்லுவாங்க. அதாவது குறிப்பாக சொல்ல போனால் ஐஃபோன் யூசர்ஸ், ஐபேட், அப்புறம் கேலக்ஸி, பிக்சல், இந்த மாதிரி ப்ரீமியம் ஸ்மார்ட் ஃபோன் யார் யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட இயர்பட் சொல்லிக்கலாம். அதாவது ரொம்ப ப்ரீமியமான ஒரு இயர்பட். இதை இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ணி நம்ம ரிவ்யூ பண்ணிடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வேணும், கூப்பன் கோட் வேணும், ஆஃபர் கோட் வேணும், சிறந்த ஆஃபர் அலர்ட்ஸ் வேணும், அப்புறம் அப் டு டேட்டா ஒவ்வொரு மாதத்திற்கான சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியல் உங்களுக்கு அலர்ட்டாக வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்கில், அதாவது வீடியோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா ரெகுலராக உங்களுக்கு மெயில் வழியாக அப்டேட் வந்துட்டு இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை பிரிக்கும் போது டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக் இருக்குது. தென் இந்த டாக்கை வெளியே எடுத்ததுக்கப்புறம் இதோட கீழ்ப்பகுதியில் பாருங்கள், சார்ஜ் பண்ணுறதுக்கு டைப் சி கேபிள் தந்திருக்கிறாங்க. ரெண்டு பேர் ஆஃப் ஏ டிப்ஸ் இருக்குது, கொஞ்சம் பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது. அப்புறமாட்டு டாக்கை வெளியே தனியாக எடுத்ததுக்கப்புறமா இதை பாருங்கள், பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. வித்தியாசமான ஒரு வடிவம். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா பேட்டரி லெவலில் செக் பண்ணுறதுக்கு LED indication கொடுத்துருக்காங்க. பேக் சைடை பார்க்கும்போதும் அந்த தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டாக் மாதிரி இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஒரு தோட்டத்தை வந்து கொடுக்குது. இதை நான் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். பிரித்து காமிக்கும் போது இங்கே பாருங்கள், இயர்பட்டை பாருங்கள், இந்த மாதிரி இருக்குங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. இனி இந்த ப்ரீமியம் இயர்பட்டில் டெக்னாலஜி வைஸ் அவங்க என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்கிறத ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பொறுமையாக கேளுங்க. நண்பா, டெக்னாலஜி வைஸ் பார்க்க போனீங்கன்னா பேட்டரியை பொறுத்த மட்டும் அதிக ப்ளே பேக் டைமை வந்து கொடுக்கும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா கம்பெனி தரப்புல இருந்து 8 மணி நேரம் வரைக்கும் பட் உங்களுக்கு ப்ளே பேக் டைமை வந்து கொடுக்கும். அதே நேரத்தில் டாக்கில் இருக்கக்கூடிய பேட்டரி கெப்பாசிட்டி, அதாவது 20 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு பேட்டரி தந்துருக்காங்க டாக்கில். நீங்கள் பார்த்துருப்பீங்க அன்பாக்ஸ் பண்ணும்போது. இதுக்கப்புறமா குயிக் சார்ஜ் இருக்குது, அதாவது ஃபாஸ்ட் சார்ஜ்னு சொல்லுவாங்க. 10 நிமிஷம் நீங்கள் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா 90 நிமிடங்கள் இதை பயன்படுத்திக்கலாம், ப்ளே டைமுக்காக பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் இதில் இருக்குது. அப்புறமா 5.3 ப்ளூடூத் வெர்ஷன். ஸோ ஒரு ஸ்டேபிளான ஸ்டாண்டர்டான வெர்ஷன் தான், அன்ஸ்டேபிள் வெர்ஷன் கிடையாது, ஸ்டேபிளான வெர்ஷன். ஸோ அதனால் உங்களுக்கு 30 அடி வரைக்கும் கம்யூனிகேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். செக் பண்ணி பார்த்ததில் 28 அடி வரைக்கும் கம்யூனிகேஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது. 28 அடிக்கு மேலே போகும்போது கொஞ்சம் வாய்ஸ் வந்து ட்ராப் ஆகுது. அதாவது 30 அடின்னு சொல்கிறாங்க, ஆனால் செக் பண்ணி பார்க்கும்போது 28 அடி வரைக்கும் தான் உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே நேரத்தில் இதை வந்து நீங்கள் ப்ரீமியம் டிவைஸ் கூட எல்லாத்துலேயுமே கனெக்ட் பண்ணிக்கலாம். லேப்டாப், அப்புறம் மொபைல் டிவைசஸ், நார்மல் ஆண்ட்ராய்டு டிவைஸ்லையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது இவங்க வந்துட்டு ப்ரீமியம் யூசர்ஸ்க்காக பிரத்யேகமாக பண்ண ஒரு விஷயம். அதில் அதாவது ஆடியோ குவாலிட்டியோடைய உச்சகட்டத்தை அனுபவிக்கிறதுக்காக பண்ண ஒரு விஷயம்.
அப்புறம் மல்டி பாயிண்ட் கனெக்ஷன் இருக்குது. அதாவது ஒரே டைமில் நீங்கள் ரெண்டு டிவைஸ் கூட பேர் பண்ணிக்கலாம், அதாவது கனெக்ட் பண்ணிக்கலாம், கனெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் வந்து IPX5 வாங்கியிருக்காங்க. அப்புறம் செக் பண்ணி பார்த்ததில் கால் குவாலிட்டி ரொம்ப பக்காவாக இருக்குது, துல்லியமாக இருக்குது. பேசும்போது கிளாரிட்டி, குவாலிட்டி பக்கா. ஏன்னா ENC இருக்குது, இன்பில்ட்டாக வாய்ஸ் ஐசோலேஷன் இருக்குது. இதை தாண்டி டிசைன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் கலிஃபோர்னியா டிசைன். மெயினான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. டெக்னாலஜிஸ் பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்து அவங்க ஓப்பனாக வந்து அதை சொல்லலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ரீமியம் பிராண்ட்னால இதுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்குது. அதுக்காக அதாவது இந்த 3 மாத காலத்தில் நான் அன்பாக்ஸ் பண்ண இயர்பட்டில் இதுவும் ஒரு சிறப்பான ஒரு இயர்பட். TTG வந்து டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். பக்காவாக இருக்குது, பாட்டு கேட்குறது நல்லா இருக்குது, நம்பி வாங்கலாம். ஸோ யூஸ் பண்ணுறதுக்கெலாம் பக்காவாக இருக்குது. எந்த வித குறையும் என்னால் கண்டுபிடிக்க முடியல. சில விஷயங்கள் நம்ம ரிவ்யூ பண்ணும்போது கண்டுபிடிப்போம், ஆனால் இந்த பொருளை பொறுத்த மட்டும் கண்டுபிடிக்க முடியலை. நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது, டீசெண்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். தென் உங்களுக்கு ஆஃபர் கோடு, கூப்பன் கோடு ஏதாவது வேணும்னா அடிக்கடி பிராண்டு அவங்க இஷ்யூ பண்ணாங்கன்னா உங்களுக்கு அந்த கூப்பன் கோடு வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம், இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸ் சந்திக்கலாம். Keep supporting.